கார்த்தி ரேவதி சீரியலில் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தி பார்த்தோம்னா ரேவதியை அழைச்சிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு அவங்க சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை பார்த்ததுமே ஆவேசமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவாக இருக்கும்? அப்போ ரேவதி வந்து என்ன முடிவு எடுத்தாங்க? சாமுண்டீஸ்வரி எதிர்த்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து ரேவதியை அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு வராங்க. சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா கார்த்தியை பார்த்ததுமே அப்படியே ஆவேசம் அடைகிறாங்க. நீ எதுக்காக இங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கார்த்தியை பார்த்ததுமே ரேவதி வந்து ஓடோடி போய் ப கார்த்தி பக்கத்தில் போய் நின்றுட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரேவதி அவன் வந்ததும் எதுக்காக நீ இப்படி ஓடுன? அது மட்டும் இல்லாமல் என்ன ரெண்டு வரையும் சேர்த்து வைப்பேன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறியா? கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. அதனால இவனை ஒழுங்கு மரியாதையாக வீட்டை விட்டே போக சொல்லிடு அப்படிங்கும்போது, என்னம்மா நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, அவர் என்னுடைய புருஷம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? கோயிலிருந்து இவன்கிட்ட இருந்து நான் உன்னை அழைச்சிட்டு வந்தோம்ல, அப்பமே வந்து எல்லாத்துக்கும் ஒரு முடிவு பண்ணி தான் நான் அழைச்சிட்டு வந்தேன். இவனுக்கும் உனக்கும் நம்மள எந்த சம்மந்தமும் கிடையாது. கூடிய சீக்கிரத்தில் உங்கள் ரெண்டு வரைக்கும் நான் டைவர்ஸ் வாங்குறதுக்காக நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே கார்த்தி ரேவதி குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. வழக்கம் போல் சந்திராக்களை மட்டும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை அது முடிவு நீங்கள் எடுக்கக்கூடாது, நீங்கள் எப்படி எங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் முடிவு எடுக்க முடியும், அவள் ஏன் பொண்டாட்டி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து ரேவதியை வந்து கார்த்தியை பார்க்குறாங்க. அப்போ ரேவதியை சொல்கிறாங்க, அம்மா உங்களுக்கு கோவம் வந்து பாட்டி தாத்தா மேலே தான், இவர் மேலே எதுக்காக காட்டுறீங்க? இவர் என்ன தப்பு பண்ணினாரு? ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு நினைச்சாரே தவிர மற்றபடி இவர் என்னம்மா தப்பு பண்ணினாரு அப்படின்னு சொல்லவும், என்ன நீ சுப்ப என்ன எதிர்த்து பேசிட்டு இருக்கிறியா? எப்போ அந்த ராஜா சேதுபதியோட பேரந்தான் இவன் சொல்லி தெரிஞ்சிச்சோ அப்பமே எனக்கு இவன் வந்து விரோதி ஆயிட்டா, ஒழுங்கு மரியாதையா என் பொண்ணை விட்டுட்டு நீ போயிட்டே இரு அப்படின்னு சொல்லவும் அப்ப ரேவதி சொல்றாங்க, அம்மா கண்டிப்பா நான் வந்து இவரை விட்டுட்டு போகவே மாட்டேம்மா, இவர் என்னுடைய உயிருமா அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து ரேவதி அப்படியே பாக்குறாங்க. அப்ப ரேவதி வந்து சொல்றாங்க, இவர் என் உயிர், அப்படி வந்து இவரை நீங்க பிரிக்கணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அப்போ என்னுடைய கதை முடிஞ்சு போச்சுன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ராஜராஜன் வந்து ரேவதி நீ இப்படிலாம் பேசாதம்மா அப்படிங்கும்போது, பாத்தீங்களாப்பா அம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லவும் உடனே ராஜராஜன் சொல்றாங்க, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, என்ன இருந்தாலும் சரிதான், உன்னுடைய கோபம் மாப்பிள்ளை மேலதான், இங்க பாருங்க இன்னொரு தடவை நீ அவங்க நீங்க வந்து அவனை பத்தி மாப்பிள்ளைன்னு மட்டும் சொல்லாதீங்க அப்படிங்கும்போது, இங்க பாரு சொன்னாலும் சொல்லாட்டாலும் ரேவதியோட புருஷன் வந்து அவர் தான், அப்படி இருக்கும்போது அதை மாத்திக்க முடியாது, உன்னுடைய கோபம் வந்தா என்ன இருக்கலாம், ஆனா ரேவதி எதுக்காக கார்த்தி மாப்பிள்ளைய விட்டு பிரிஞ்சு இருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும் போது, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எனக்கு யாரு வேண்டான்னு சொல்லி நினைச்சனோ அப்படின்னா என் பிள்ளைங்களுக்கும் அவங்க வேண்டாம் தான், இந்த கிளவியை விட்டுட்டு நானும் என் பிள்ளைங்களும் ஒதுங்கி தான் இருந்தோம். இவன் எப்போ அந்த குடும்பத்துக்குலாம் வந்தானோ அப்போ தான் அந்த கிழவி வந்து இங்கே வர ஆரம்பிச்சது, என் பொண்ணுங்களும் அங்கே போக ஆரம்பிச்சாங்க. மறைமுகமாக இவ்வளோ தூரம் என் வேலை பார்த்துருக்குறான். அப்படி இருக்கும்போது இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் விட்டுருவேனா என்ன? இங்கே பாரு ஒரு நிமிஷம் கூட நீங்கள் இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு அப்படிங்கும் போது அப்போ வந்து ரேவதி சொல்கிறாங்க, அம்மா அவர் போகத்தாம வந்த வந்திருக்கிறாரு, ஆனால் என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறாரு, நான் அவர் கூட தான் போவேன் அப்படிங்கும்போது என்ன ரேவதி அவன் நிற்கிறான்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிலாம் நீ எதிர்த்து பேசிட்டு இருக்கிறியா? இங்கே பாரு, உன்னுடைய அம்மாவாக்கு நான் நானாக பார்த்து தானே அவனை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு என்னையே எதிர்த்து நீ அவன் கூட போக துணிஞ்சிட்டியா அப்படின்னு சொல்லும் போது, எங்க பாருங்கம்மா உங்களை எதிர்த்து போகணும்னு சொல்லிக்கிட்டு நான் நினைக்கல, ஆனால் அதுக்குள்ள சூழ்நிலை வந்துருச்சுன்னா நான் அதையும் செய்ய தயாராக தான் இருக்கிறேன், இவரை விட்டு பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன ரேவதி இந்த அளவுக்கு நீ துணிஞ்சிட்டியா? நீ மட்டும் ஒரு அடி எடுத்து வச்சுன்னு வச்சுக்கேன், அப்புறமா நான் இந்த இடத்துலயே என் கதையை முடிச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இதை கெட்டதுமே உடனே வந்து ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்ப பார்த்தாலும் இப்படி தானே சொல்லி சொல்லி நீங்க பயமுறுத்துறீங்க அப்படின்னு சொல்லும் போது, நான் இப்ப பயமுறுத்தல, உண்மையே நான் செய்ய தான் போறேன் அப்படின்னு சொல்லவும், அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, ரேவதி இப்ப கொஞ்சம் சமாதானப்படு, நான் கண்டிப்பா வந்து உன்னை அழைச்சிட்டு போவேன், ஆனா அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையா தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ உடனே ராஜராஜனும் மயில்வாகனமும் சொல்றாங்க, கார்த்தி நீங்கள் நிற்காத கார்த்தி, நீங்கள் இருந்து கிளம்பு, நீங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து வார்த்தைக்கு வார்த்தை வந்து கூடுதலாக தான் பிரச்சனை ஆகிட்டே இருக்கும், அதனால அத்தையோட கோபம் கொஞ்சம் கம்மியாகட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம யோசனை பண்ணலாம், இப்போதைக்கு நீங்கள் இருந்து கிளம்பு ரேவதி, நீ கவலைப்படாத, கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரமே ஒன்று சேர தான் போகிறீங்க, ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை இப்போ உங்களுக்கு எதிராக இருக்குது, நீ கொஞ்சம் அமைதியாக இருமா அப்படின்னு சொல்லவும், அப்போ கார்த்தி ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, ரேவதி நம்ம இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை, ஏன்னா இப்போ வந்து எதுவுமே வந்து நம்ம வந்து எடுத்தோம்னா முடிவு தப்பாயிரும், அது மட்டும் இல்லாமல் எல்லாமே நம்மளுக்கு எதிராக இருக்குது, அதனால் கண்டிப்பாக நான் ஒரு நாள் உன்னை அழைச்சிட்டு தான் போவேன், ஆனால் கொஞ்ச நாள் பொண்ணு பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இவங்களாம் சொல்கிறத பார்த்துட்டு ரேவதியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரேவதியை விட்டு பிரிஞ்சு போகும்போது ரேவதி அப்படியே கண்கலங்கி அழுதுகிட்டே இருக்கவும் கார்த்தியும் சோகத்தோட போகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சந்திரகலா இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அப்போ கார்த்தி வந்து காரில் ஏறுறதுக்காக வரும்போது உடனே சந்திரகலா அங்கே வந்திருந்தாங்க. என்ன கார்த்தி மாப்பிள்ள அப்படின்னு சொல்லவும், இது என்னடா அதாவது இத்தனை நாள் டிரைவர் டிரைவர்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருப்பேன், இப்போ என்னன்னா மாப்பிள்ளைன்னு சொல்லி கூப்பிடுதுன்னு சொல்லி பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட வந்து அவங்க சந்திரகலா வந்து வம்பிழுத்துட்டு இருக்கவும் உடனே வந்து கார்த்தி சொல்கிறாங்க, என்றைக்குமே நான் அந்த வீட்டு மாப்பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, பரவாயில்லையே இன்னும் கூட அந்த நம்பிக்கைலாம் வச்சுட்டு இருக்கிறியா, எங்கள் அக்கா ஒரு வார்த்தை சொன்னா நீ கேட்டியா, உங்கள் ரெண்டு பேரையும் பிரி போறேன்னு, நான் எதுக்காக அங்கே இங்கே இருக்கிறேன், நான் அதை வந்து நான் சொல்லி சொல்லியே ரெண்டு பேரையும் பிரிச்சிட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, ஏற்கனவே வந்து எங்கள் அக்கா என் பேச்சை கேட்காம இருக்கும்போதே நான் அந்த அளவுக்கு நான் பண்ணினேன், இப்போ நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் எங்கள் அக்கா கேட்பா, அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு நான் கொண்டுட்டு வந்துட்டேன், அப்படி இருக்கும்போது அதை சும்மா விட்டுருவேன்னா என்ன, இவ்வளவு நாள் எங்கள் அக்கா வாய் நிறைய உன்னை மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டுட்டு இருந்தா நான் டிரைவர் பையன்னு சொல்லி கூப்பிடுவேன், ஆனால் இப்போ பார்த்தியா எங்கள் அக்கா அந்த மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சிட்டா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, இந்த நாளுக்காக தான் நான் இத்தனை நாள் நான் காத்துட்டு இருந்தேன், என்ன ரேவதியா அழைச்சிட்டு போவேன்னு சொல்லிக்கிட்டு அவளுக்கு நம்பிக்கை சொல்லிட்டு வந்திருக்கிறியா, அது என்னைக்குமே நடக்காது, அப்படி கூட்டிட்டு போறதுக்கு நான் விட்டுருவேன்னா என்ன அப்படின்னு சொல்லும் போது உடனே கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், கண்டிப்பாக ரேவதி என் கூட தான் இருப்பா, அவனால் நான் கூட்டிகிட்டு தான் போவேன். அது மட்டும் இல்லாமல் அத்தையே வந்து என்ன வாங்க மாப்பிள்ளன்னு சொல்லிக்கிட்டு அவங்க கூப்பிடுவாங்க, அந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையை நான் உருவாக்குவேன் அப்படிங்கவும், அப்படியா பரவாயில்லையே, பகல் கனவுலாம் நீ காண ஆரம்பிச்சிட்டியே, பரவாயில்ல உனக்கு வாழ்த்துக்கள், இந்த மாதிரிக்கு வந்து நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க கார்த்தி எரிச்சலோட அங்கிருந்து கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு சந்திரகலா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், நான் இருக்கும்போது கண்டிப்பாக உங்க ரெண்டு பேரும் சேர விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வீட்டுக்கு வரவும் உடனே பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன கார்த்தி என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து கார்த்தி வந்து இங்க நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே பாட்டி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இதெல்லாம் பாக்குறதுக்காகவா நான் உயிரோட இருக்கிறேன், இதுக்கு என் உயிரே போயிருக்கலாமே அப்படிங்கும்போது என்ன பாட்டி இப்படி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பேத்திங்க எல்லாரும் கொஞ்ச நாள் என் கூடயே இருந்தாங்க, நான் நினைச்சாக்கி நான் போய் பார்ப்பேன், அவளும் நினைச்சாக்கி இங்க வந்துருவாங்க, ஆனா இப்ப எல்லாமே முடிஞ்சு போச்சுது, இந்த கோயில் கும்பாபிஷேகமும் நின்று போச்சுது, இதுக்காக தானையா நீ எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து கஷ்டப்பட்ட, ஆனா உன்னுடைய கஷ்டம் எல்லாமே வந்து பாலா போச்சுதையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதற்கெல்லாம் காரணம் இந்த காளிமாலை தானே, அவளால தானே எல்லாமே நடக்காம போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அப்போ கார்த்தின்னு சொல்றாங்க, பாட்டி நீங்க கவலைப்படாதீங்க பாட்டி, கூடிய சீக்கிரமே எல்லாம் சரியாகும் அப்படிங்கும்போது எப்படியா சரியாகும், உங்க அத்தையோட பிடிவாதம் கூட தான் உனக்கு நல்லாவே தெரியும்ல, அப்படி இருக்கும்போது அவ எங்க வந்து இப்படிலாம் வந்து விட்டுருவாளா என்ன, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததையே அவ கொஞ்சம் கூட மறக்காம இருக்கிறா, அப்படி இருக்கும்போது இப்போ என் மேலையும் உங்க தாத்தா மேலையும் இருந்த கோபம் இப்போ உன் மேல திரும்பிடுச்சுது, எங்க மேல எந்த அளவுக்கு கோபமா இருந்தாலோ இப்போ அதே அளவுக்கு கோபம் உன் மேல வச்சுட்டாலே, இப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உன் வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுருச்சு, நீயும் ரேவதியும் வந்து ஒன்று சேரணும், அதுதான் ஏன் எனக்கு வேணும் அப்படிங்கும்போது பாட்டி நீங்கள் கவலைப்படாதீங்க பாட்டி, கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நடக்கும், நான் நடத்தி காட்டுவேன் அப்படிங்கும்போது நீ சொன்னால் கண்டிப்பாக நடத்தி காட்டுவேன்னு எனக்கு தெரியும், ஆனால் நீ எவ்வளோ தூரம் நீ கஷ்டப்படணும் அதுக்காக அப்படின்னு சொல்லும்போது பாட்டி எனக்கு அதனால பரவாயில்ல பாட்டி அப்படிங்கும்போது உன்னையும் ரேவதி நினச்சாதான் ஏன் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கார்த்தியை பார்த்து உங்க கா அழுதுட்டு இருக்கவும் கார்த்தி வந்து சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் அழாதீங்க பாட்டி, ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் அழுதுட்டு இருக்காதீங்க, எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அந்த நம்பிக்கையில தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ரேவதிட்ட வந்து சந்திரகலா வம்புழுக்கிறதுக்காக வராங்க. ரேவதி அவங்களுக்கு என்ன சொல்ல போறாங்க, பதிலடி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.